நம. திருச்சிற்றம்பலம். நம்ம இன்னைக்கு சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு எட்டுக்குடி முருகன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டின மாவட்டத்துல தான் அமைந்திருக்குது இந்த திருக்கோவில். நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி போற வழியில ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த முருகர் ஆலயமானது நமக்கு அமைந்திருக்குது, நம்ம காட்சி கொடுக்குது. இதுக்கு அருகாமையிலே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குவளை, திருவாய்மூர் அப்படிங்கிற 2 சப்தவிடங்க ஸ்தலங்களையும் நம்ம தரிசனம் பண்ண முடியும் இந்த எட்டுக்குடி முருகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே. திருக்குவளையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் தான் நம்ம எட்டுக்குடி முருகன் கோவில். அதே மாதிரி திருவாய்மூர் இந்த திருத்தலமும் எட்டுக்குடியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவு தான். அதனால மொத்தமாக ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ள திருவாமூர், திருக்குவளை, எட்டுக்குடி இந்த 3 திருத்தலங்களையும் நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்ம தரிசிக்க முடியும். இப்படி ஒரு அற்புதமான திருத்தலம். சரி, புராண வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச புறவச்சேரி கந்தசுவாமி திருக்கோவில், அதாவது சிக்கல் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல இருக்கு. அதுல அந்த முத்தரச சோழன்கிற மன்னர் ஒரு சிறப்பான முருகப்பெருமானினுடைய விக்கிரகத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில்பாங்கிற ஒரு சிற்பி கிட்ட அந்த ஆர்டரை கொடுக்க அவர் ரொம்ப திறம்பட செஞ்சு கொடுத்தாரு. மக்கள் எல்லாருமே அந்த சிற்பியை பாராட்டவும் மன்னருக்கு ஒரு ஈகோ பிரச்சனை. சரி, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இந்த மாதிரியான ஒரு சிலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த சில்பாங்கிற சிற்பியினுடைய கட்டை விரலை வெட்டிட்டாரு நம்ம முத்தரச சோழ மன்னர். கட்டை விரல் இல்லாம எப்படி ஒளி பிடிக்க முடியும்? அதனால ரொம்ப சிரமம். முருகப்பெருமான்கிட்ட கண்ணீர் விட்டு வேண்ட, அப்ப முருகர் வந்து வேற ஒருத்தரோட உதவி கொண்டு நீ இன்னொரு சிலையை செய்யணும்னு இந்த புறவச்சேரி கந்தசுவாமி திருக்கோவில்ல எப்படி முருகர் இருக்காரோ அதே அச்சில வள்ளி தேவசேனாவோட ஒரு முருகரை செஞ்சாரு நம்ம சில்பா சிற்பி. இதை பார்த்த உடனே அங்க இருக்கிற மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா முத்தரசர் மன்னருக்கு ரொம்ப வருத்தம், என்னடா இது கையை வெட்டினதுக்கு அப்புறமும் விரலை வெட்டினதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு சிலையை செஞ்சுட்டானே அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மன சங்கடம். அப்ப அந்த முருகப்பெருமானினுடைய திருவருளால அங்க இருக்கிற மயில் வந்து இந்த சிலையில இருக்க மயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிர் வந்து அந்த மயில் வந்து வானத்துல வந்து பாத்தீங்கன்னா பறக்க ஆரம்பிச்சுது. அந்த மயிலை எல்லாரும் பிடிங்க பிடிங்க எட்டி பிடி எட்டி பிடின்னு சொல்ல அது 4 இடக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எட்டுக்குடி அப்படின்னு மருவி இந்த ஊருக்கே எட்டுக்குடியா பேர் வந்தது. அந்த மயிலை பிடிச்சி அதை மயிலை மற்றவங்க பிடிச்ச உடனே அது திரும்ப சிலையா மாறிடுச்சு. அப்படிப்பட்ட விக்கிரகம் தான் இன்னைக்கு எட்டுக்குடியில இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி விக்கிரகம். ரொம்ப அருமையான ஒரு கோவில். ஒரு ராஜகோபுரம் இருக்குது. அப்படியே உள்ள போனோம் அப்படின்னாக்கா நமக்கு வலது பக்கத்திலேயே அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல போனோம்னா மகா கணபதி சன்னதி. அடுத்து உள்ள போனவுடனே சிவபெருமான் சன்னதி வரும். சன்னதியை பார்த்துட்டு நேராக உள்ள போனோம்னா வள்ளி தேவசேனாவோட சுப்பிரமணிய சுவாமி நமக்கு வந்து அருள் காட்சி கொடுக்குறார். அவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பிரகாரத்துல, அதாவது கோஷ்டம் பரிவார தெய்வங்களாக வந்து விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா இவங்கெல்லாம் காட்சி கொடுக்குறாங்க. மகாவிஷ்ணுவுக்கு சன்னதி இருக்கு. ரொம்ப அதி அற்புதமான ஒரு திருக்கோவில். நாங்க வந்து தரிசனம் பண்ணுகிற பொழுது சுவாமி வந்து விபூதி காப்புல ரொம்ப அழகா வந்து அருட்காட்சி கொடுத்தார் எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி. ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோவில். அவசியம் வந்து போய் பார்க்க வேண்டிய திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு போகிற பொழுது நம்ம பஸ்ல போறதை விட ஒரு டூ வீலரோ அப்படி இல்லைனாக்கா ஒரு காரோ ஏதாவது அரேஞ்ச் பண்ணிட்டு போனோம்னா நமக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து 2 கிலோமீட்டர்ல கோவில் இருக்கு. திருக்குவளை இந்த ஊர்ல இருந்து 2 கிலோமீட்டர், அதே போல திருவாய்மூர் இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான். அதனால கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்ல ஒரு 3 கோயில் நம்ம தரிசனம் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லாம இங்கிருந்து சிக்கலும் ஒரு அரை மணி நேரம் டிராவல் தான். அதனால நம்ம அதே போல எண்கண் வந்து இங்கிருந்து கொஞ்சம் ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும். அதே போல திருக்காரவாசல்ங்கிற ஒரு கோவில், அதுவும் இங்கிருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள டிராவல்லே தான் இருக்கும். திருக்காரவாசலும் வந்து பாத்தீங்கன்னா சப்த விடங்க ஸ்தலங்கள்ல ஒரு கோவில். அதனால நம்ம அதிகாலையில இங்க ஒரு டூ வீலர்ல நம்ம சிக்கல்ல இருந்தோம்னா சிக்கல், பொரவச்சேரி, எட்டுக்குடி, எண்கண், அதே போல திருக்காரவாசல், திருவாய்மூர், திருக்குவளை, இது மாதிரியான சப்த விடங்க ஸ்தலங்களையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு, அதே போல 3-4 பிரசித்தி பெற்ற முருகன், சிக்கல், பொரவச்சேரி, எட்டுக்குடி, எண்கண், இப்படி 4 பிரசித்தி பெற்ற முருகனையும் இதையும் நம்ம சேர்த்து வந்து தரிசனம் பண்ண முடியும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில். அவசியம் எல்லாரும் போய் தரிசனம் பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த திருக்கோவில்ல வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமும் நடத்துறதுக்கு அலோவ் பண்றாங்க. நாங்க போயிருந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா வளைகாப்பு, இது மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்லாம், நிச்சயதார்த்தம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து எட்டுக்குடி முருகரை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். சிவாய நம. திருச்சிற்றம்.
ஓகே, சித்தர் வான்மீகரின் ஜீவசமாதி வந்து எட்டுக்குடியில இருக்குது.
திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளை அருகே உள்ளது எட்டுக்குடி முருகன் கோவில். புகழ்பெற்ற மிக பழமையான முருகன் கோவில்களில் எட்டுக்குடி முருகன் கோவிலும் ஒன்று. அருணகிரிநாதர் இக்கோயில் குறித்து பாடல் இயற்றியுள்ளார். எட்டுக்குடியில் உள்ள முருகன் வள்ளி தெய்வானை சகிதம் காட்சி தருகிறார். முருகன் அமர்ந்துள்ள மயில் சிற்பத்துக்கு தரையின் மீதுள்ள ஆதாரம் அதன் இரண்டு கால்கள் மட்டுமே. இங்கு முருகன் உக்கிரமாக இருப்பதால் பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்கிறார்கள். பிரகாரத்தில் முருகனுடன் சூரபத்மன் வதத்துக்கு துணையாக சென்ற 9 வீரர்களுக்கும் சிலைகள் உள்ளது. சூர சம்ஹாரம் செய்ய முருகன் இங்கிருந்து புறப்பட்டதாக ஐதீகம். கோவிலின் கன்னி மூலையில் மனோன்மணி தாயார் அருள் செய்கிறார். சித்தர் வான்மீகர் ஜீவசமாதி. வான்மீக சித்தருக்கு எட்டுக்குடியில் உள்ள முருகன் கோவிலில் ஜீவ சமாதி உள்ளது. இங்குள்ள வன்னி மரத்தடியில் சமாதி பெற்றுள்ளார். வடமொழியில் ராமாயணம் பாடிய வால்மீகி முனிவர்தான் தென்னகத்தில் வான்மீகர் என அழைக்கப்படுகிறார். வான்மீகரை பற்றி போகர் முனிவர் புகழ்ந்து பாடியுள்ளதால் இவரை சித்தர் வரிசையில் இடம் பெறுகிறார். போகர் 7000 எனும் நூலில் பாடல் 5830 வான்மீகர் 700க்கும் மேற்பட்ட காலம் வாழ்ந்ததாகவும் உலகுக்கு ராமாயணத்தை தந்தவர், தமிழ் புலமை மிக்கவர், காய சித்திகள் கொண்டு அகத்தூய்மையோடு வாழ்ந்தவர் என்றும் கூறுகின்றனர். வான்மீக சித்தரின் மற்றொரு ஜீவசமாதி திருவான்மியூரில் மருந்தீசர் சன்னதியில் உள்ளது. அடுத்து இவர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள திருத்தளிநாதர் ஆலயத்தின் ஸ்தல விருட்சகம் சரக்கொன்றை மரத்தின் கீழ் வெகு காலம் தவம் செய்துள்ளார். இக்கோயில் குறித்த செய்தி என்னன்னா, முத்தரசன் எனும் சோழ மன்னன் சிக்கல் சிங்காரவேலரின் சிலையை வடிக்கும்படி சிற்பி ஒருவரிடம் கூறினார். சிற்பியும் சிக்கல் சிங்காரவேலரை சிலையில் வடித்து கொடுத்தார். சிலையில் தெய்வீக அழகை கண்ட சோழன் மன்னர் இதுபோல இன்னொரு சிலையை சிற்பி செய்துவிடக்கூடாது என்பதற்காக சிற்பியின் கட்டை விரலை வெட்டிவிட்டான். இதையடுத்து அருகில் உள்ள கிராமத்துக்கு சென்ற சிற்பி அங்கு தன் கட்டை விரல் இல்லாமலேயே ஆறுமுகனுக்கு மீண்டும் ஒரு சிலையை வடித்தார். அந்த சிலை மிக உயிர் துடிப்புடன் அமைந்தது. ஆறுமுகனின் உடலில் அக்னி ஜுவாலையும் உண்டாயிற்று. திடீரென சிலைக்கு உயிர் வந்து முருகன் அமர்ந்திருந்த மயில் பறக்கத் தொடங்கியது. அப்போது அங்கிருந்த மக்கள் மயிலை எட்டிப்பிடி என கூச்சலிட மயிலை பிடித்து சிற்பியிடம் கொடுத்தனர். சிறப்பு பெற்ற திருத்தலம் மயிலின் நகத்தில் அந்த சிற்பி சிறிது மாறுதல் செய்ததும் மயில் பறப்பது நின்றதாம். எட்டிப்பிடி என்ற வார்த்தையை காலப்போக்கில் எட்டுக்குடி என்றும் ஆனதாகவும் ஒரு கூற்று உள்ளது. தலபுராணம். ஒரு சமயம் திருக்கைலைக்கு சிவபெருமானை வழிபட வந்த பிரிங்கி முனிவர் அங்கிருந்து பார்வதி தேவியை வழிபடாமல் வண்டு உருவம் எடுத்து ஈசனை மட்டும் வலம் வந்து தொழுது சென்றார். ஈசனிடமிருந்து தம்மை தனியாக பிரித்து அம்பிகைக்கு பிடிக்கவில்லை. ஈசன் திருமேனியில் தாமும் இடம்பெற வேண்டும் பூலோகம் வந்து தவம் மேற்கொண்டார். பூலோகத்தில் ஓரிடத்தில் 4 வேதங்களும் ஈசனை வழிபட்டுக் கொண்டிருந்தன. அத்தலம் வேதாரண்யம். அதன் அருகில் எட்டி மரங்கள் நிறைந்த காட்டில் வால்மீகி முனிவர் தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த பார்வதி தேவி ஈசனின் திருமேனியில் இடம்பெற வேண்டி இங்கே தவம் புரிய வந்ததாக கூறினாள். கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டித்து பரமனை திருப்தி செய்து வேண்டிய வரம் பெறலாம் என்று வழி சொன்னார் வால்மீகி முனிவர்.
எட்டிவனத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி தொடங்கி ஐப்பசி தேய்பிறை சதுர்தசி வரை 21 நாட்கள் விரதம் இருந்து ஐப்பசி அமாவாசை அன்று கேதார கௌரி விரதத்தை நிறைவு செய்தார் பார்வதி தேவி. உடனே ஈசன் அங்கு தோன்றி தனது இடப்பாகத்தில் அன்னை பார்வதி இருத்தினார். ஈசனும் அம்பாளும் ஒன்று சேர்ந்த அந்த திருவடிவே அர்த்தநாரீஸ்வரர். பார்வதி தேவி எட்டுக்குடியிலேயே கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டித்து ஈசனின் சரிபாதியானார் என்கிறது தலபுராணம். பார்வதி தேவி வழிபட்ட சிவலிங்கம் சௌந்தரேஸ்வரர் என்ற பெயரில் உள்ளது. இத்தல அம்பிகையின் திருநாமம் ஆனந்தவல்லி என்பதாகும். கேதார கௌரி விரதம் இருந்து எட்டுக்குடியில் ஈசனின் உடம்பில் உமையவள் சரிபாதியானதால் இத்தல அம்பாள் ஆனந்த பரவச நிலையில் உள்ளாள். இவளிடம் கேட்டது உடனே கிடைக்கும் என்பது ஐதீகம். நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது எட்டுக்குடி முருகன் கோவில். மிகவும் அருமையாக உள்ளது. அடியார்கள் அனைவரும் சென்று வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. இப்போ நம்ம இவர் சொல்லும்போது நம்ம வான்மீகி சித்தரை பத்தி நம்ம பார்த்தோம். நாதசே சொன்னதுனால எட்டுக்குடி முருகன் கோயிலை பத்தி நம்ம மேலும் பார்த்தோம். ரொம்ப நன்றிங்க ஐயா. சராசரி.